Hello friends, welcome to Velrajan Crime Diaries. யூஎஸ்ல இருக்க சவுத் கரோலினா அப்படிங்கிற ஸ்டேட்ல வைலிங்கிற ஒரு லேக் இருக்கு. இது மனிதனால் உருவாக்கப்பட்ட மேன் மேட் லேக் மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஏரியை சுத்தி பசுமை எழில் மிகுந்த ஒரு சின்ன அழகான ஃபாரஸ்ட் இருக்கு. பார்க்கவே ரம்மியமா, ஆகா இந்த இடத்துல இருந்தா எவ்வளவு மனசுக்கு நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அந்த ஏரியை சுத்தி இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஏரியை சுத்தி நிறைய பணக்காரங்க மேன்ஷனோ பங்களாவோ வாங்கி போட்டு அவங்களோட வாழ்க்கையோட இறுதி காலத்தை ரொம்ப ஜாலியா ரிலாக்ஸா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய மில்லியன் கணக்கான டாலர் மதிப்பு வாய்ந்த ஒரு பங்களோ அந்த ஏரிக்கு பக்கத்தில் இருக்கு. ஸ்டீவ் அண்ட் லானா அப்படிங்கிற தம்பதிகள் தான் அந்த பங்களாவில் இருந்துட்டு வராங்க. ஸ்டீவுக்கு 62 வயசாகுது, அவங்க மனைவி லானாக்கு 50 வயசாகுது. இந்த தம்பதிகளுக்கு இடைப்பட்ட வயது வித்தியாசம் 12 வருடங்கள் இருந்தா கூட இவங்க ஒரு சந்தோஷமான திருமண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அன்பார்ச்சுனேட்டா கடவுள் இவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்காம இருந்தா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம குழந்தையா இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு தனிமையில இவ்வளவு பெரிய ஒரு மேன்ஷன்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்க வாழ்க்கையில யாருமே எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு பெருந்துயரம் நிகழுது. 2018ஆம் வருஷம் ஒரு வெள்ளிக்கிழமை அவங்க கணவர் ஸ்டீவ் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு. அவங்க மனைவி சீக்கிரமா எழுந்து ஃபுல்லா கார்டன் ஒர்க்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி கார்டன் ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்தவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அவங்க வீட்டு மேன்ஷனுக்குள்ள மாடிப்படியிலேருந்து அவங்க கணவர் கீழே விழுந்து மயங்கிய நிலையில இருக்காரு. பக்கத்துல போய் அந்த கணவர் கிட்ட பார்க்கும்போதே தெரியுது அவர் இறந்து போயிருப்பாருன்னு. உடனே பதட்டமான இந்த மனைவி 911க்கு கால் பண்ணி சொல்றாங்க. இனிஷியலா இது ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்லை அவர் உடல்நிலை சரியில்லாம நேச்சராவோ அவரோட மரணம் நிகழ்ந்திருக்கலாம் தான் திங்க் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த விசாரணையை தோண்ட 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 பலவிதமான அதிர்ச்சியான தகவல்கள் போலீஸுக்கு கிடைக்குது. இந்த ஸ்டீவ் இயற்கையான முறையில் மரணம் அடைஞ்சாரா, இல்லை அவரோட மரணம் ஆக்சிடென்டா, இல்லை அவரை யாராவது கொலை செஞ்சாங்காங்கிற 2018ஆம் வருஷம் சவுத் கரோலினா நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டீவுக்கு அப்படி என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. புளோரிடால பிறந்து வளர்ற ஸ்டீவ் அப்படிங்கிற இந்த பையனோட வாழ்க்கை சின்ன வயசுல இருந்தே அவங்க சகோதரி ரோசிங்கிற பெண்மணியை சுத்தி தான் இருந்துட்டு இருக்கு. என்னதான் அவங்க அம்மா அப்பா இருந்தா கூட ஸ்டீவ் தன்னோட சகோதரி ரோசி கூட தான் ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருந்துட்டு வர்றாரு. தன்னோட 20வது வயதிலேயே ஸ்டீவ் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு. அந்த பிஸ்னஸ் பயங்கர சக்சஸ்ஃபுல்லாக போகுது. அதாவது ஒரு பிசியோதெரப்பி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிற அத்லட் எல்லாருமே இன்ஜுரி ஆகி அவங்க ரீஹாபிலேஷனுக்கு வரும்போது அவங்களோட இன்ஜுரியை ஹீல் பண்றதுக்காக பிசியோதெரப்பி கொடுக்குற ஒரு சென்டர் ஆரம்பிக்கிறாரு. இனிஷியலா சாதாரணமாக ஆரம்பிச்சது ஒரு ஸ்டேஜில் அசுர வளர்ச்சி அடைஞ்சு குறைஞ்ச காலத்திலேயே மில்லியன் கணக்கான டாலர் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த டயத்தில் இவரோட பிஸ்னஸ்க்கு அவங்க சகோதரி ரோசியும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அவங்களுக்கும் திருமணமாகி 2 குழந்தைகள் பிறக்குது.
நிக் அண்ட் கிறிஸ் அப்படிங்கிற ரெண்டு பசங்கள் அவங்க சகோதரிக்கு இருக்கு. ஸோ இந்த ஸ்டீவோட வாழ்க்கை எப்படின்னா, இவரோட வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஒரு பெண் வராங்க, அவங்கள திருமணம் பண்ணிக்கிறாரு, டிவோர்ஸ் வாங்கிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பெண்கள் நம்ம வாழ்க்கையில சரியாவே வராது அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டீவோட வாழ்க்கை தன்னோட சகோதரியை சுத்தியும் தன்னோட சகோதரியோட ரெண்டு பசங்க நிக் அண்ட் கிறிஸை சுத்தியே தான் இருந்துட்டு வருது. இந்த ஸ்டீவுக்கு 41 வயசு இருக்கும்போது தன்னோட கேரியர்ல இருந்து ஏர்லி ரிட்டையர்மெண்ட் எடுத்துக்கிறாரு. Because இந்த 20 வருட இடைப்பட்ட காலத்துல அவர் நிறைய மில்லியன் கணக்கான பணம் சம்பாரிச்சிருக்காரு. இனிமேல் நம்ம வாழ்க்கையில ஓடி ஓடி என்னத்தை சாதிக்க போறோம்னு ஏர்லி ரிட்டையர்மெண்ட் எடுத்துட்டு இப்போ புளோரிடால இருந்து நார்த் கரோலினா அப்படிங்கிற ஊருக்கு போய் செட்டில் ஆகுறாரு. அங்க தனிமையா நிம்மதியா ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஆன்லைன்ல லானாங்கிற ஒரு பெண்மணியோட பழக்கம் ஏற்படுது. அந்த லானாக்கு இவரை விட 12 வயது குறைவா இருந்தா கூட ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நல்ல நண்பர்களா பழகுறாங்க. ஒரு ஸ்டேஜில் மீட் பண்றாங்க, டேட் பண்றாங்க. ஒரு 3-4 வருடம் டேட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்ஃபர்டபுள் ஆக விட்டு நம்ம ஏன் திருமணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களோட திருமண வாழ்க்கை பல நாட்கள் சந்தோஷமா நார்த் கரோலினா அப்படிங்கிற ஸ்டேட்ல போயிட்டு இருக்கும்போது ஃபைனலா ஒரு நாள் இவங்க ஏன் நம்ம சவுத் கரோலினாக்கு மூவ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி மூவ் ஆகுறாங்க. Because அங்க அந்த லேக் அவங்க மனைவிக்கு ரொம்ப பிடிச்சதுனால அந்த லேக்குக்கு பக்கத்துல ஒரு மேன்ஷன் வாங்கிட்டு தன்னோட வாழ்க்கையோட இறுதி காலத்தை அங்க சந்தோஷமா கழிக்கணும்னு சொல்லி தன்னோட கணவர்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்க. தன்னோட மனைவி கேட்டு மறுக்க முடியுமான உடனே அங்க மில்லியன் கணக்கான டாலர்ல ஒரு மேன்ஷனை வாங்குறாரு. 2016 வருஷம் இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே தான் அந்த மிகப்பெரிய மேன்ஷனுக்கு மூவ் ஆகுறாங்க. இந்த மனைவி லானாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க பல வருடங்கள் நர்ஸா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஒரு ஸ்டேஜில் ஏர்லி ரிட்டையர்மெண்ட் எடுத்துட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கும் குழந்தை இல்லைங்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் அவங்க லைஃப்ல என்ன தோணுதோ, எந்த இடத்துக்கு போகணுமோ, எப்படி தன்னோட வாழ்க்கையை ஜாலியாக வாழணுமோ அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்க இந்த நேரத்துல தான் திடீர்னு ஸ்டீவ் அப்படிங்கிற இந்த நபர் மரணம் அடைகிறாரு. இந்த ஸ்டீவோட மரண செய்தி அவங்க குடும்ப உறவுகளுக்கு தெரிவிக்கப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்டீவுக்கு தன்னோட நெஃப்யூ ரெண்டு பேர் கூடயும் ஒரு க்ளோஸான ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. நீக் அண்ட் கிறிஸ் அப்படிங்கிற ரெண்டு பேரு. இதுல நீக் அப்படிங்கிற பையன் போலீஸ் ஆபீசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவனும் சவுத் கரோலினாக்கு பக்கத்திலே இருக்கிறதுனால தன்னோட மாமாவோட மரண செய்தியை கேட்டு ஃபர்ஸ்ட் நிக் அந்த கிரைம் சீனுக்கு வராரு. வந்து கிரைம் சீனை ஃபுல்லா செக் பண்ணி பார்க்குறாரு. Because அவர் தன்னோட சொந்த மாமா அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு போலீஸ் அதிகாரி மாதிரி தான் அந்த கிரைம் சீனை ஃபுல்லா செக் பண்றாரு. ஸ்டீவோட இறந்த உடலை பார்க்குறாரு. ஸ்டீவோட உடல்ல இருக்க அந்த பேண்ட் பாக்கெட், அதுக்கப்புறம் அவரோட ஷர்ட் பாக்கெட்ல ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறாரு. எங்கேயுமே ஸ்டீவோட ஃபோனை அவரால் கண்டுபிடிக்க முடியல. வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே ஸ்டீவோட ஃபோன் கிடைக்கல. நிக் வந்தவனை ஏன் ஃபோனை தேடுறாரு அப்படின்னா, கடந்த 4-5 நாளா இந்த ஸ்டீவை அவரோட குடும்ப உறவுகள், that means அவரோட சகோதரி எஸ்பெஷலி ரோசி கான்டாக்டே பண்ண முடியலங்கிற மாதிரி இந்த நிக்கு கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்தவனை ஃபோனை தேடி பார்க்குறாரு. அந்த வீடு ஃபுல்லாக சல்லடை போட்டு தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே அவரோட ஃபோனை கண்டுபிடிக்க முடியல. இதுதான் இந்த நிக்குங்கிற போலீஸ் ஆஃபீஸருக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கு. ஸ்டீவ் எப்பவுமே கையில் ஃபோனை வச்சிருப்பாரு. பட் 3 to 4 days அவர்கிட்ட ஃபோன் இல்லாமல் இருக்கிறது எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கு. மேலும் கடைசியா ஸ்டீவ் எந்த ரூம்ல படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாரோ அந்த பெட்ரூம் போய் பார்க்கும்போது பெட்ரூமே கலைஞ்ச நிலையில குப்பை தொட்டி மாதிரி இருக்கு. இதை பார்த்தவனையே இந்த நிக்குக்கு சந்தேகம் மேலும் அதிகப்படுது. Because இந்த ஸ்டீவ் எப்பவுமே ஆர்கனைஸ்டா இருப்பாரு. வீட்டில் எல்லா பொருட்களும் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல இருக்கணும். காலையில பெட்ல இருந்து எழுந்தவன பெட்ஷீட் பில்லோ எல்லாத்தையும் நீட்டா மடிச்சு வைக்கணுங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டு இப்படி கோடு போட்டு வாழ்ந்துட்டு இருக்க மனுஷர் எப்படி பெட்ரூமை இவ்வளவு கேவலமா வச்சிருப்பாருங்கிற மாதிரி பலவிதமான சந்தேகங்கள் இந்த நிக்கோட மனசுல வர ஆரம்பிக்குது. இப்ப நிக்கு மட்டுமல்ல, வந்து அந்த கிரைம் சீனுக்கு வந்த போலீஸ் அதிகாரிகள் கேட்குறாங்க, ஸ்டீவுக்கு என்ன ஆச்சு, அவரோட உடல்நிலை எப்படி இவ்வளவு மோசமாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 4-5 மாசமாவே அவரோட உடம்புல சில கம்ப்ளைண்ட் இருந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு நாள் எனக்கு காது வலிக்குதுங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் அடிக்கடி ஒரு மாதிரி தலை சுத்திட்டு வருது, எனக்கு மயக்கமா வருது, வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாரு. சரி, நான் டாக்டர்கிட்ட கூட்டு போலான்னு கூட்டு போக முயற்சி பண்ணேன். பட் ஸ்டீவ் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. Because எனக்கு கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தியா இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிரும்ட்டு ஒரு 2-3 மாசம் வீட்லயே ரெஸ்ட் எடுக்க விட்டு அவரோட உடல்நிலையில நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சது. கடைசியா ஜூலை மாதம் 4ஆம் தேதி ஒரு பார்ட்டி எங்க வீட்டில் வச்சோம். அதுவும் கார்டன்ல நடந்தது. அந்த பார்ட்டியில ஸ்டீவ் பயங்கரமா டான்ஸ் ஆடி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டோம், அவரோட உடல்நிலை முழுவதுமாக ரெக்கவர் ஆயிருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் அந்த பார்ட்டி முடிய விட்டு அவரோட உடல்நிலை மேலும் மேலும் மோசமாயிட்டு வந்தது. ஒரு ஸ்டேஜில் நான் முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பா டாக்டர் கிட்ட கூட்டு போங்கன்னு சொல்லி தான் முடிவு பண்ணேன். பட் அதுக்குள்ளேயும் திடீர்னு இவர் மாடியிலேருந்து இறங்கி வரும்போது அப்படி மாடிப்படியில விழுந்து மயக்கம் போட்டாரு. அதுக்கப்புறம் நான் வெளியில கார்டன்ல இருந்தேன். வந்து பார்க்கும்போது மயக்கமா இருந்தார். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால உதவி கேட்கறதுக்காக வீட்டை விட்டு வெளியில ஓடி போனேன். அப்போ மோட்டார் பைக்ல ஒரு நபர் வந்தாரு. அவர்கிட்ட உதவி கேட்டு 911க்கு கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி நடந்த எல்லாத்தையும் இந்த மனைவி சொல்றாங்க. ஜென்ரலா இந்த மாதிரி சந்தேகப்படும்படியா ஒருத்தர் வீட்டில் இறந்து கிடக்காரு, அதுவும் கணவர் இறந்து கிடக்காருன்னா ஆட்டோமேட்டிக்கா மனைவி மேலதான் சந்தேகம் வரும். பட் ரொம்ப நாள் இந்த ஸ்டீவுக்கு உடல்நிலை சரியில்லைங்கிறதுனால அவரோட இறந்து போன அந்த உடல் மொழியை வச்சு பார்க்கும்போது அவருக்கு கடைசியா கார்டியாக் அரெஸ்ட் இல்லைன்னா ஸ்ட்ரோக் வந்து அவர் இறந்து போயிருக்கலாம், அவரோட மரணம் இயற்கையாக தான் நிகழ்ந்திருக்குங்கிற மாதிரி எல்லாருமே திங்க் பண்றாங்க. ஃபைனலா அவரோட உடலை ஹாஸ்பிட்டலில் ஒரு இடத்துல வைக்கிறாங்க. ஜென்ரல் அந்த மாதிரி அமெரிக்கா மாதிரி மேலை நாடுகளில் ஒருத்தர் இறந்து போனா மறுநாள் இறுதிச் சடங்கு வைக்க மாட்டாங்க. சில சமயம் ஒரு வாரம், 2 வாரம், ஏன் ஒரு மாசம் கழிச்சு கூட வைப்பாங்க. இப்போ இவர் இறந்து போய் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு அவருக்கு ஃபினரல் நடத்தலாங்கிற மாதிரி வீட்டில் முடிவு பண்றாங்க. சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா கிரிமேட் பண்ணுவாங்க, நெருப்பு வச்சு உடம்பை எரிச்சுவாங்க. சில சமயம் அவரை புதைச்சிருவாங்க. இது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அந்த பழக்க வழக்கங்கள் வேறுபடும். இப்போ இந்த ஸ்டீவோட உடலை என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது அவங்க மனைவி லானா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல புதைக்கலாம் வேணாம், அவரோட உடம்பை கிரீமேட் பண்ணிடலாங்கிற மாதிரி சொல்றாங்க.
பட் இவங்க ரொம்ப அவசரப்படுறாங்க. மனைவி ஒரு வாரத்துக்குள்ளேயே கிரிமேட் பண்ணணுங்கிறாங்க. Because அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வெளியூர்ல இருக்காங்க, வர்றதுக்கு டைம் ஆகும், அதனால ஒரு 2-3 வீக்ஸ் கழிச்சு கூட ஃபினரல் வச்சுக்கலான்னு அவரோட நிஃப்யூ சொன்னா கூட லானா ரொம்பவே அவசரப்படுறாங்க. ப்ளஸ் இந்த நிஃப்யூ போலீஸ் ஆஃபீஸருக்கு நிக்குங்கிறவருக்கு வந்து இந்த லானா மேல ஒரு சந்தேகம் இருந்துட்டே தான் இருக்கு. Because இவரோட மரணம் அவருக்கு கொஞ்சம் சந்தேகத்தையும் ஏற்படுத்துது. அவரோட ஃபோனும் கிடைக்கல, வீடும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. கடைசியா அவருக்கு என்ன மாதிரி ஒரு வியாதி இருந்தது அப்படிங்கிறத அவங்க மனைவி லானா கடைசி வரைக்கும் டிஸ்க்ளோஸ் பண்ணவே இல்லை. இப்படி நிறைய ரெட் ஃபிளாக் இருக்கிறதுனால நிக்குக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே தான் இருக்கு. அப்ப நிக் என்ன சொல்றாரு, சரி ஓகே நம்ம ஒன்று பண்ணுவோம், இவரோட உடம்ப பிரேத பரிசோதனை பண்ணி பார்ப்போங்கிறாங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி இயற்கையாக மரணம் நிகழ்ந்துச்சுன்னா பிரேத பரிசோதனை பண்ண மாட்டாங்க. பட் இது ஒரு இயற்கை மரணம்னு சொல்லிட்டு தான் போலீஸே இதை கண்டுக்கல. பட் இந்த நிக்கு பிரேத பரிசோதனை பண்ணணும்னு சொன்னாரு பாருங்க. அப்போ அந்த மனைவி லானாக்கு பயங்கர கோபம் வந்தது. இல்லை இல்லை கண்டிப்பாக பிரேத பரிசோதனை பண்ணக்கூடாதுங்கிறாங்க. இவர் கேட்கிறாரு ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை பண்ணுனா பல உண்மைகள் வெளியில வரும், அது இறந்து போன ஸ்டீவுக்கு மிகப்பெரிய அவமரியாதையா இருக்குங்கிறாங்க. சரி என்ன நீங்களே சொல்லுங்கன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டீவுக்கு போதை மருந்து பழக்கம் இருக்கு, அளவுக்கு அதிகமாக போதை மருந்து சாப்பிட்டதால கூட அவர் மரணம் நிகழ்ந்திருக்கலாம். இப்போ போய் நீங்க பிரேத பரிசோதனை பண்ணீங்கன்னா அந்த தகவல் வெளியில வரும், ஸ்டீவோட மான மரியாதைலாம் போயிடும், வெளியில தெரிஞ்ச அசிங்கமாயிருங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இந்த நெஃப்யூ நிக்குக்கு இது மேலும் சந்தேகத்தை அதிகப்படுத்துது. Because அவருக்கு நல்லாவே தெரியும் தன்னோட சொந்த மாமாக்கு அந்த மாதிரி எந்த விதமான போதை பழக்கமும் இல்லைங்கிறது தெரியும். இது இந்த டாட் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா இவரோட மரணத்துல ஒரு மிகப்பெரிய ரகசியம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அது அவங்க மனைவி லானாக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு. அதை மறைக்க அவங்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறது மட்டும் இந்த நிக்குக்கு ரொம்ப உறுதியா தெரியுது. மேலும் இந்த நிஃப்யூ போலீஸ் ஆபீசர் நிக்குக்கு லானாங்கிற அந்த மனைவி மேல சந்தேகம் வர்றதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நிக்குக்கு நல்லாவே தெரியும் ஸ்டீவ் பல வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு உயிர் எழுதி வச்சிருக்காரு. அதுல தான் இறந்து போனா தன்னை இந்த இடத்துல தான் புதைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தன்னோட சொத்து எல்லாமே யாருக்கு போகணுங்கிறத டிவைட் பண்ணி எழுதியிருக்காரு. தன்னோட மனைவிக்கு ஒரு ஷேர், அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாளாவே ரொம்ப க்ளோஸா இருக்கிற தன்னோட நிஃப்யூ 2 பசங்களுக்கும் ஒரு ஷேர் எழுதி வச்சிருக்காரு. இப்போ அந்த உயிலை பத்தி நிக் இந்த லானா கிட்ட கேட்கும்போது லானா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி எந்த உயிலுமே அவர் எழுதி வைக்கல, அதனால அவரோட மரணத்துக்கு அப்புறம் அந்த அவருக்கு சம்பந்தமா இருக்கிற எல்லா முழு சொத்தும் எனக்கு தான் வரணுங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி லானாவோட பிஹேவியர் கொஞ்சம் சேஞ்சா இருக்கிறதுனால இந்த நிக் என்ன பண்றாரு, அவரே ஓன இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாரு. ஃபர்ஸ்ட் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் கேட்கிறாரு, சந்தேகப்படும்படியா இந்த வீட்டில் ஏதாவது நிகழ்ந்ததா, அதாவது மரணம் நிகழ்ந்த அன்னைக்கு ஏதாவது வித்தியாசமா நீங்க பார்த்தீங்களான்னு கேட்டதுக்கு ஒருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, எப்போ இந்த ஸ்டீவ் இறந்து போனாரோ அப்போ அவங்க வீட்டு பேக்யார்டுக்கு பின்னாடி லானா நிறைய பேப்பரை போட்டு எரிச்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே இவர் கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு, அவங்க என்னத்தை எரிச்சிருப்பாங்க, ஒருவேளை இந்த ஸ்டீவ் எழுதி வச்ச உயிலை எரிச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சந்தேகம் வருது. உடனே இந்த நிக் என்ன பண்றாரு, அவங்க வீட்டு பேக்யார்டில் போய் பார்க்குறாரு. அப்போ ஆல்மோஸ்ட் எல்லா பேப்பரும் எரிஞ்சு போச்சு, சின்ன சின்ன பேப்பர் துண்டுகள் மட்டும்தான் இருக்கு. அதை எடுத்து பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, அது கடைசியா ஸ்டீவ் எழுதி வச்ச உயிலுங்கிறது தெரிய வர்றதுனால கண்டிப்பா இந்த உயில் யாருக்கும் கிடைக்க கூடாதுங்கிறக்காண்டி தான் லானா எரிச்சிருக்காங்கிறதுனால கண்டிப்பா ஸ்டீவோட மரணத்துக்கும் லானாக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. இந்த டயத்துல லானா என்ன பண்றாங்க, அவசரப்பட்டு தன்னோட கணவர் ஸ்டீவோட உடலை எரிக்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றாங்க. இதை பத்தி இவங்க குடும்ப உறவுகளுக்கு தெரிய வரவிட்டு உடனே ஃபர்ஸ்ட் போலீஸை போய் காண்டாக்ட் பண்ணி அதை நிறுத்த சொல்லி இந்த ஸ்டீவோட உடலை ஃபர்ஸ்ட் பிரேத பரிசோதனை செய்யணுங்கிற மாதிரி சொல்றாங்க. ஃபைனலா இந்த குடும்ப உறவுகளோட கோரிக்கையை ஏற்று அந்த ஃபினரலை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த ஸ்டீவோட உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்படுது. இப்போ இந்த ஸ்டீவோட பிரேத பரிசோதனை அறிக்கை வருது. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்து ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் மட்டுமல்ல, ஃபாரன்சிக் மட்டுமல்ல, டாக்டர்ஸ் மட்டுமல்ல, அவங்க மனைவி மட்டுமல்ல, இவங்க குடும்ப உறவுமே ஷாக் ஆயிட்டாங்க. அப்படி வித்தியாசமான ஒரு விஷயத்தை தான் இந்த இறந்து போன ஸ்டீவோட உடலுக்குள்ள கண்டுபிடிச்சிருக்காங்க. இனிஷியலா ஸ்டீவோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்னு எல்லாருமே திங்க் பண்ணாங்கன்னா, அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, கார்டியாக் அட்டாக் வந்திருக்கு, இல்லை ஸ்ட்ரோக் வந்திருக்குன்னு நினைச்சாங்க. அது கரெக்டு தான். அவரோட இருதய துடிப்பு நின்று போனதுனால தான் அவரோட மரணம் நிகழ்ந்திருக்கு. சிவியரான கார்டியாக் அரெஸ்ட் வந்திருக்கு. பட் அந்த கார்டியாக் அரெஸ்ட்டை எது தூண்டி விட்டுருக்கு அப்படின்னா, அவரோட உடம்புல சந்தேகப்படும்படியான நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கிறதா பார்க்குறாங்க. அந்த கெமிக்கல்ஸை ஃபாரன்சிக் டீம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த கெமிக்கல்ஸ் எங்க இருந்து வந்திருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஐ டிராப்ஸ், அதாவது இந்த ஸ்டீவுக்கு பல நாளாக கண்களில் பிரச்சனை இருக்கிறனால அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. கண்டினியூஸாக அவருக்கு ஐல டிராப்ஸ் போடணும்னு சொல்லிட்டு ஒரு டிராப் கொடுத்துருக்காங்க. அந்த டிராப்ல இருக்கிற கெமிக்கலும் இந்த ஸ்டீவோட உடம்புல கண்டுபிடிக்கப்பட்ட கெமிக்கலும் ஒத்து போறதுனால இவர் கண்ணுக்குள்ள போட்ட ஐ டிராப்ஸ் எப்படி இவர் உடம்புக்குள்ள போச்சு, அதுவும் ஹெவியான ஒரு அமௌண்ட் எப்படி இவரோட உடம்புக்குள்ள வந்ததுன்னு சந்தேகப்பட்டு இப்போ அவங்க மனைவி லானா கிட்ட இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கேட்குறாங்க. இப்போ அவங்க மனைவி லானா என்ன சொல்றாங்கன்னா, இல்லவே எனக்கு நல்லாவே இதை பத்தி எனக்கு தெரியுமே, ரொம்ப நாளாவே அவருக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருந்துச்சு, அதை சரி பண்றதுக்கு அவங்க ஃப்ரெண்டு ஒரு ஐடியா கொடுத்தாரு. நீ டெய்லி காஃபி குடிக்கும்போது நீ ஐக்கு போகிற ட்ராப்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு 2 ட்ராப்ஸ் போட்டு குடிச்சு பாரு, உனக்கு கான்ஸ்டிபேஷனே சரியாயிருங்கிற மாதிரி சொன்னாங்க. இவரும் அதை ட்ரை பண்ணி பார்த்தாரு. அந்த மெடிசின் ஒர்க் அவுட் ஆகிறதுனால டெய்லி அந்த மாதிரி காஃபிக்குள்ள ஒரு 2 டிராப்ஸ் ஐ டிராப்ஸ் போட்டு இவர் காஃபி குடிக்க ஆரம்பிச்சாரு. இதுவும் பெரிய இம்பாக்ட் இல்லைங்கிற மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் இது போய் ஸ்டீவோட உயிரை இந்த அளவுக்கு பறிச்சிருக்குமாங்கிறது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்கிற மாதிரி இவங்க ஒரு தியரி சொல்றாங்க. பட் லானா சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட்ல போலீஸுக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு சாதாரண சிவிலியன் இதை சொன்னா நம்பலாம். லானா ஒரு சர்டிஃபைடு நர்ஸ், அவங்களுக்கு தெரியும் ஐ டிராப்ஸ்ல என்ன மாதிரி கெமிக்கல் இருக்கு, அது நம்ம உடம்புக்குள்ள போனா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சே ஏன் தன்னோட கணவரை அந்த ஐ டிராப்ஸை காஃபிக்குள்ள போட்டு குடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்கிறதா ஒரு கொஸ்டின். உண்மையிலேயே ஸ்டீவே அந்த ஐ டிராப்ஸை போட்டு காஃபி குடிச்சாரா, இல்லை அவருக்கு தெரியாம அந்த ஐ டிராப்ஸை காஃபியில போட்டு யாராவது கொடுத்தாங்களாங்கிற கொஸ்டின் ஓப்பனாகவே வருது. அப்போ இவங்க லானா என்ன சொல்றாங்க, போலீஸ் ஆஃபீஸரை பார்த்து, நீங்க என்ன சந்தேக கண்ணோட பாக்குறீங்க, என்னமோ நான் காஃபியில் அந்த ஐ டிராப்ஸை போட்டு அவரை கொலை பண்ண மாதிரிலாம் பேசுனீங்க. நான் ஓப்பனாகவே சொல்றேன், என்னோட கணவரை கொலை பண்ணணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. அவரை நான் உண்மையிலேயே நேசிச்சேன், மற்றபடி எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஒரு ஆக்சிடென்ட். அவர் ஃப்ரெண்டு சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஸ்டீவ் அந்த மாதிரி காஃபிக்குள்ள போட்டு குடிச்சதுனால தான் அவரோட மரணம் நிகழ்ந்திருக்குங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. இப்படியே பல மணி நேரம் விசாரணை போயிட்டு இருக்கு. ஒரு ஸ்டேஜில் லானா ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. சார், இதுக்கு மேலே என்ன முடியாது, என்னை கொண்டு வீட்டில் விட்டுருங்கிறாங்க. உடனே போலீஸ் ஆஃபீஸர் இந்த லானாவை அவங்களோட ஜீப்பில் வச்சுட்டு வீட்டில் போய் இறக்கி போகிறாங்க. அப்படி வீட்டுக்கு போகிற வழியில் லானா ரொம்பவே அமைதியாக இருக்காங்க. பயங்கர சோகமாக ஒரு ரொம்ப டயர்டான ஒரு ஃபேஸோட போலீஸ் ஆஃபீஸரே பார்த்துட்டு வராங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் போகும்போது இந்த கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க டிடெக்டிவ் என்ன சொல்கிறாரு, லானா உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம், இந்தாங்க என்னோட நம்பர்னு கொடுக்குறாரு. அவரோட நம்பரை வாங்கி வச்சோடனே லானா என்ன சொல்கிறாங்க, சார் நான் உங்ககிட்ட பேசணுங்கிறாங்க. சரி ஓகே, எங்களோட வீட்டுக்கு வாங்கன்னு கூட்டு போகிறாங்க. இப்போ அந்த போலீஸ் டிடெக்டிவ் லானாவோட வீட்டுக்குள்ளே போகிறாரு. இப்போ அந்த லானா போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, சரி சார் நான் நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இனிஷியலாக எங்களோட திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்தது. பட் நாளுக்கு நாள் எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை வர ஆரம்பிக்குது. ஸ்டீவ் என்னை ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்னை கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. நானும் அதை எல்லாத்தையும் தன்னோட கணவர் தானேன்னு சொல்லி நான் தாங்கிக்கிட்டேன். ஒரு ஸ்டேஜில் ஒரு நாள் இந்த ஸ்டீவுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் போயிருது. அதனால் அவரை பக்கத்தில் இருந்து நான் தான் முழுவதுமாக பார்த்துக்க வேண்டியது இருக்கு. அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து பாத்ரூம் கூட்டு போகிறதுலேருந்து அவரோட குளிக்க வச்சு ட்ரெஸ் மாத்துற வரைக்கும் எல்லாத்தையும் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். பட் இவ்வளவு நான் கேர் எடுத்து பார்க்கும்போது கூட ஸ்டீவ் என்னை ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறாரு. அவரை குளிக்கும் போதும் சரி, சாப்பாடு கொடுக்கும் போதும் என்னை ரொம்ப கேவலமான வார்த்தைகளை திட்டுறதும், என்ன ஒரு மனுஷ ஜென்மமாகவே அவர் மதிக்காம அவ்வளவு கேவலமாக நடத்துனதுனால எனக்கும் இந்த ஸ்டீவ் மேலே ஒரு கோபம் இருந்தது. இப்படியே பல நாள் இந்த கோபம் அக்யூமுலேட் ஆகிட்டு வரும்போது சம்பவம் நடந்தப்போ எனக்கும் ஸ்டீவுக்கும் ஒரு கடுமையான ஆர்குமெண்ட் வருது. ஸ்டீவ் என்னை ரொம்ப தரக்குறைவா பேசினதுனால இந்த ஸ்டீவுக்கு தான் ஒரு பாடம் புகட்டணும், அவனுக்கு ஒரு லெசன் டீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே நான் சுற்றி பார்த்தேன். இந்த ஐ டிராப்ஸ் இருந்தது. அந்த ஐ டிராப்ஸை ஃபுல்லாக காஃபிக்குள்ளே ஃபுல்லாகவே பியூர் பண்ணிவிட்டேன். ஒரு பாட்டில் ஐ டிராப்ஸை காஃபிக்குள்ளே போட்டு அந்த காஃபியை நான் கொண்டு போய் ஸ்டீவ் கிட்ட கொடுத்தேன். பட் நான் என்ன நினச்சிக்கிட்டேன், இது கண்டிப்பாக அவருக்குள்ள ஒரு சின்ன இம்பேக்டை உண்டு பண்ணோம், உடல் ரீதியாக ஒரு சின்ன ஒரு வலியை தான் கொடுக்குன்னு நினச்சேன். மற்றபடி இந்த மருந்து அவரோட உயிரை பறிக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஒரு கொலை கிடையாது. என்னோட ஆத்திரத்தில் ஸ்டீவை ஏதோ ஒரு சிம்பிளாக ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் பண்ணேன் தவிர இதை நான் பிளான் பண்ணி கொலை பண்ணலை. இது ஒரு ஆக்சிடென்ட்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிற மாதிரி லானா ஒரு புது ஸ்டோரி சொல்கிறாங்க. லானா என்னதான் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டா கூட அவங்கள உடனே அரெஸ்ட் பண்ண முடியாது. Because police கிட்ட அரெஸ்ட் வாரண்ட் இல்லை. அதனால போலீஸ் நாளைக்கு நாங்கள் அரெஸ்ட் வாரண்டோட வர்றோம்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. மறுநாள் அரெஸ்ட் வாரண்டோட இந்த லானாவோட வீட்டு கதவை தட்டும் போது போலீஸுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. வீட்டில் லானா இல்லை. ஒருவேளை அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்களோ அப்படின்னு விசாரணை பண்ணி பார்க்கும்போது தான் லானா தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க பக்கத்தில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு போலீஸ் அங்கே போய் பார்க்குறாங்க. ஃபார்ச்சுனேட்டாக லானா இறந்து போகிறதுக்கு முன்னாடியே டாக்டர் அவங்க உயிரை காப்பாற்றிடுறாங்க. இப்போ லானா உயிரோட இருக்கிறதுனால அவங்க கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகி வர்ற வரைக்கும் போலீஸ் வெயிட் பண்ணுறாங்க. ஒன்ஸ் அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ண விட்டு லானாவை ஹாஸ்பிட்டலில் வச்சே போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கொலைக்கான மோட்டிவ் என்னங்கிறத லானா ஏற்கனவே போலீஸ் கிட்ட தெளிவாக சொல்லியிருந்தா கூட அதை போலீஸ் நம்புறதுக்கு ரெடியாக இல்லை. கண்டிப்பாக இந்த கொலைக்கான மோட்டிவ் ஸ்டீவுக்கு சொந்தமான மில்லியன் கணக்கான சொத்துக்களை தான் தனியாக அனுபவிக்கணும், அந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் எனக்கு மட்டும்தான் வேணும், அவங்க சொந்தக்காரங்களுக்கு போயிடக்கூடாது, சகோதரிக்கு போயிடக்கூடாது, அந்த நெஃப்யூ ரெண்டு பேத்துக்கும் போயிடக்கூடாதுங்கிறக்காண்டி முழு சொத்தையும் அபகரிக்கிறதுக்காண்டி தான் இவங்க பக்காவா ஒரு பிளான் பண்ணி ஸ்டீவை கொலை பண்ணியிருக்காங்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்குரிய எவிடன்ஸ் என்ன மாதிரி போலீஸ் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தம்பதிகள் திருமணமானப்போ, புதுசாக திருமணமானப்போ நார்த் கரோலினா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல தான் இருந்திருக்காங்க. 2016ஆம் வருஷம் லானாவோட வற்புறுத்தல் காண்டி தான் இந்த கணவர் ஸ்டீவ் அந்த லேக்குக்கு பக்கத்தில் ஒரு மேன்ஷன் வாங்கிட்டு சவுத் கரோலினாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்காங்க. இவங்க சவுத் கரோலினாக்கு வந்ததுக்குரிய நோக்கம் என்னங்கிறத போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது இப்படியெல்லாம் கூடவா ஒரு பெண் பிளான் பண்ணுவான்னு எல்லாத்தையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. நம்ம யூஎஸ்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் சட்டத்திட்டங்கள் வேற மாதிரி இருக்கும். சவுத் கரோலினால சட்டத்திட்டம் எப்படி இருக்குன்னா, ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. இப்போ அதுல ஸ்பௌஸ்ல ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட ப்ராப்பர்ட்டி எல்லாமே கணவனுக்கும் மனைவிக்கும் போயிடும். எந்த ஒரு உயிலும் இல்லாட்டா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சட்டத்திட்டத்தில் இருக்கு. ஏற்கனவே ஸ்டீவ் என்ன உயில் எழுதி வச்சிருக்காரு, தன்னோட சொத்துல ஒரு பாதி தன்னோட மனைவிக்கும் இன்னொரு பாதி தன்னோட சகோதரி சகோதரியோட பசங்களுக்கு போடுன்னு எழுதி வச்சிருக்காரு. இதை பத்தி இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
அதனால தான் சவுத் கரோலினாக்கு இவரை கூட்டிட்டு வந்து அந்த உயில் எல்லாத்தையும் எரிச்சு டிஸ்ட்ராய் பண்ணிட்டு இப்போ இந்த ஸ்டீவை போட்டு தள்ளிட்டா அவரோட மில்லியன் கணக்கான மேன்ஷன் பிளஸ் பல சொத்து எல்லாமே தனக்கு மட்டும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காண்டி தான் பக்காவா பிளான் பண்ணி இந்த ஸ்டீவை கொலை பண்ணிருக்காங்கிறத போலீஸ் ரொம்ப உறுதியா நம்புறாங்க. போலீஸோட இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துற மாதிரி இவங்க எப்போ சவுத் கரோலினாக்கு மூவ் ஆனாங்களோ அப்போவே ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த கிராஸ் போன் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு வில்லு. அந்த வில்லை ஒரு நாள் வாங்கி எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதில் நான் ஒரு அம்பு விட்டு வாக்க போறேன்னு சொல்லிட்டு இதை தன்னோட கணவர்கிட்ட கேட்குறாங்க. அவரும் வாங்கி கொடுத்துருக்காரு. ஒரு நாள் பெட்ரூம்ல இந்த கணவர் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் தலையில ஒரு கடுமையான வலியை உணர்றாரு. பார்த்தா அந்த பக்கம் இந்த லானாங்கிற பெண்மணி இந்த வில்லை வச்சுட்டு அம்பு விட்டுட்டு ரெடியா நிற்கிறாங்க. அந்த அம்பு தான் அவர் தலையில தாக்கியிருக்கு. பட் லானாக்கு அப்ப சரியா இந்த வில்லை யூஸ் பண்ண தெரியலங்கிறதுனால தான் அம்பு சரியா அவரோட தலையில பாயல. இல்லைன்னா அன்னைக்கே அவர் இறந்து போயிருப்பாரு. அவருக்கு புரியல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, I'm really sorry, இதை நான் ஜஸ்ட் ப்ராக்டிஸ்க்காக எடுத்துட்டு போனேன், அதை எப்படி நான் யூஸ் பண்றேன்னு உங்ககிட்ட டெமோ காமிக்கிறேங்கிறக்காண்டி தான் எடுத்துட்டு வந்தேன். பட் ஆக்சிடென்ட்டா அதுல ஒரு அம்பு உன் மேல பாஞ்சிருச்சு, I'm really சாரிங்கிற மாதிரி கணவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அந்த அப்பாவி கணவனும் சரி தன்னோட மனைவி ஏதோ ஒன்று புதுசா பழகுறா, அதுல ஒரு ஆக்சிடென்ட் ஆக தெரிஞ்சது, இப்பதான் யாருக்கு என்ன சேதாரம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தட்ஸ் ஓகேமா, நோ ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி தன்னோட மனைவியை ஆற தழுவி கட்டி அணைச்சிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி பல இன்சிடென்ட்லேருந்து பார்க்கும்போது இவங்க எப்போ சவுத் கரோலினாக்கு மூவ் ஆனாங்களோ அப்போ இருந்தே தன்னோட கணவரை போட்டு தள்ளுறதுக்கு இவங்க பல நாள் பிளான் போட்டுட்டு இருந்தாங்கிறதும் தெரிய வருது. பட் இருந்தாலும் ஒரு காஃபில ஒரு ஐ டிராப் முழு பாட்டிலையும் போட்டேன் அப்படின்னு அவங்க சொன்ன ஸ்டோரியை போலீஸ் நம்புறதுக்கு ரெடியா இல்லை. Because ஸ்டீவோட உடல்நிலையை பாதிக்கிற மாதிரி பல நாட்கள் அவருக்கு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஐ டிராப்பை காஃபில போட்டு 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 அவரோட உடல்நிலையை ரொம்ப மோசமாக்கியிருக்காங்க. ஒரு நாள் அளவுக்கு அதிகமாக போட்டு அவரை கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நாள்ல ஆக்சிடென்டா கோபத்தில் பண்ண விஷயம் இல்லை, பல நாட்கள் பக்காவா பிளான் பண்ணி செய்யப்பட்ட கொலைங்கிறது தெரியுது. மேலும் இந்த ஒரு வழக்கில் நான் இனிஷியலாக சொன்ன மாதிரி கடைசி ஒரு 4-5 நாளாக இந்த ஸ்டீவோட ஃபோனை கண்டுபிடிக்க முடியல. ஃபைனலாக அந்த ஸ்டீவோட ஃபோனை இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற லேக்கில் கண்டுபிடிக்கிறாங்க. That means அவரோட குடும்ப உறவுகள் யாருமே ஸ்டீவை காண்டாக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த போனை லானா தான் ஏரிக்குள்ள தூக்கி போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஃபைனலா இந்த லானாக்கு அகைன்ஸ்டா நிறைய தடயங்கள் இருக்கிறதுனால இந்த கேஸை போலீஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு எடுத்துட்டு போறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த லானா தான் தன்னோட கணவரோட சொத்தை அபகரிக்கிறதுக்காக அவரை பக்காவா பிளான் போட்டு கொலை செஞ்சிருக்காங்கிறது உறுதி செய்யப்பட்டு அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த லானாக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. பட் 25 வருடங்கள் கழித்து அவங்களுக்கு பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஸ்டீவுக்கு சொந்தமான அந்த முழு சொத்தும் அவருக்கு இருக்க ஒரே சொந்தமான சகோதரிக்கும் அந்த சகோதரியோட 2 பசங்களுக்கும் கோர்ட் மூலமா லீகலாவே எழுதி வைக்கிறாங்க. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, கண்டிப்பா லானா தான் பக்காவா பிளான் பண்ணி தன்னோட கணவரை கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. Because அவங்க ஃபர்ஸ்ட் போனை தூக்கி போட்டது, அவங்க குடும்ப உறவுகள்கிட்ட கான்டாக்டை கட் பண்ணது, ஈவன் கணவர் மாடிப்படியிலேருந்து விழுந்திருக்காரு அப்படின்னா அவங்க 911க்கு ஏன் கால் பண்ணக்கூடாது? அவங்க கையிலேயே ஃபோன் இருந்துச்சு, எதுக்கு பதட்டமாக ஓடி வந்து இன்னொரு நபர் மூலமாக கால் பண்ணணுங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி விஷம் கொடுத்து ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொலை செய்யப்பட்ட எவ்வளவோ விக்டிம் கேசஸ் நான் பார்த்துருக்கோம். பட் இந்த மாதிரி ஐ டிராப்ஸ் வழியாக கொலை செய்யப்பட்ட முதல் கேஸை நான் இப்போ தான் படிக்கிறேன். பட் இந்த கேஸை நீங்கள் பார்த்துட்டு இருக்க நார்மல் ஒரு கிரைம் லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபாரன்சிக் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கிரிமினாலஜி படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, தீர்க்க முடியாத வழக்குங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு வழக்கை தீர்க்க முடியல, அன்சால்வ்டு கேஸாக போகுதுன்னா 2-3 விஷயம் இருக்கலாம். ஒன்று, அப்போ டெக்னாலஜி ரொம்ப பிகைண்டாக இருந்திருக்கலாம், இல்லை அந்த கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க டிடெக்டிவ் ஓவர்லுக் பண்ணியிருக்கலாம், இல்லை சரியாக விசாரணை பண்ணாமல் இருந்திருக்கலாம். கண்டிப்பாக எந்த ஒரு குற்றவாளியும் ஒரு சின்ன தடயம் கூட விடாமல் ஒரு கிரைமை பண்ணுறது ரொம்பவே டஃப். அதுவும் இந்த கேஸில் என்னமோ அந்த ஐ டிராப்ஸை ஊற்றி விட்டால் என்னமோ அதை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிருக்காங்க. பட் அதை அவங்க உடலை பிரேத பரிசோதனை பண்ண பேத்தாலஜிஸ்ட் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இதே மாதிரி தான் எவ்வளவோ ஸ்லோ பாய்சன் கேஸையும் நம்ம பார்த்துருக்கோம். பட் சில பேர் என்ன நினைப்பாங்க, நம்ம ஸ்லோ பாய்சன் கொடுத்து பண்ணிட்டா அவங்கள கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாதும்பாங்க. அந்த மாதிரி சால்வ் ஆன 2 பெஸ்ட் எக்ஸாம்பிளான கேஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க உடம்புல விஷம் இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, அவங்களோட தலைமுடியை வச்சு கண்டுபிடிப்பாங்க. Because நம்ம தலைமுடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒரு சென்டிமீட்டர் வளரும். என்னோட தலைமுடியை இப்படி எடுத்து ஒவ்வொரு சென்டிமீட்டராக கட் பண்ணி அதில் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தோன்னா எந்த மாதத்தில் இருந்து எனக்கு விஷம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். எவ்வளவு விஷம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தலைமுடி வழியாக கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி தீர்க்கப்பட்ட ஒரு வழக்கை நான் பார்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் தாண்டி எக்ஸ்ட்ரீமாக இன்னொரு ஃபாரன்சிக் கேஸ் என்ன அப்படின்னா, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் லானா என்ன ஃபீல் பண்ணாங்க, தன்னோட கணவரோட உடலை கிரிமேட் பண்ணி அந்த ஆஷஸை சாம்பலா மாத்திட்டா யாரும் கண்டுபிடிக்க முடியாதுனாங்க. அதையும் ஒரு ஃபாரன்சிக் கேஸில் சால்வ் பண்ணியிருக்காங்க. ஒரு வயதான 2 பேர் இருக்காங்க. அவங்களோட மரணம் சந்தேகப்படும்படியாக படுது. பட் இருந்தாலும் அவங்க உடலை கிரிமேட் பண்ணிட்டாங்க. பட் அதில் சஸ்பெக்டாக ஒரு நபர் வராரு. அவர் விஷம் கொடுத்து கொலை பண்ணியிருப்பாருங்கிறது மாதிரி தெரியுது. இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சாம்பல் இருக்குது, கிரிமேட் பண்ணதுக்கப்புறம் அந்த சாம்பலை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்து அதில் விஷம் இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஈவன் சில விஷத்தை நெருப்பால கூட அழிக்க முடியாத அவ்வளவு கொடுமைத்தன்மை வாய்ந்தது. அதனால கிரிமேட் பண்ண அந்த ஆஷஸ்ல இருந்தே விஷம் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த நபருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கிரைம் பண்ணிட்டு தப்பிச்சு போகலாம் மட்டும் நினைக்க முடியாது. அந்த வழக்கை ஒரு சரியான போலீஸ் அதிகாரி எந்தவித அரசியல் நிர்பந்தமோ எந்தவித மேலதிகாரி நிர்பந்தமோ இல்லாமல் இண்டிபெண்டாக திறமையாக விசாரிச்சால் எந்த வழக்குமே தீர்க்கக்கூடிய வழக்கு தான். ப்ளஸ் இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கிரீடி, பேராசை. இந்த 52 வயசு ஒரு பெண்ணுக்கு எதுக்குப்பா இவ்வளோ சொத்து, மில்லியன் கணக்கான சொத்து, கணவர் இறந்து போனதுக்கப்புறம் தனியாக அதை வச்சு என்ன செய்ய போகிறாங்க? அவ்வளவு சொத்தையும் அபகரிக்கணும்னு சொல்லிட்டு கணவனை போட்டு தள்ளியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க ஜெயிலில் இருக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை வருது. பேராசை பெருநஷ்டம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதுவும் அடுத்தவங்களுக்கு துன்பம் இழைத்து அவங்களோட உயிரை பறித்து வர்ற எந்த பணமுமே நம்மளுக்கு அது ஒரு சபிக்கப்பட்ட பணம் தான். அது என்னைக்குமே நம்மளை ஒரு பேராபத்தில் கொண்டு போய் தான் முடியும். பணம் மட்டுமல்ல, மற்றவங்களை கஷ்டப்படுத்தி நம்மளுக்கு கிடைக்கிற எல்லா விஷயமே நம்மளுக்கு ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய பேராபத்தில் கொண்டு போய் தான் முடியும். இந்த லானா அண்ட் ஸ்டீவோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லானா தான் இந்த ஸ்டீவை கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதுவும் ஒரு ஆக்சிடென்ட்டாக நடந்ததில் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்கிற மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்ட்ரன் பாய்.